வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாய பட்டதாரிங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேற்று வந்து ஒரு ஒன்றரை ஏக்கர் நடவு போட்டிருக்கோங்க தர்பூசணி. இது பார்த்திங்கன்னா பிளாக் சுப்ரீமோ அப்படிங்கிற ஒரு புது ரகங்க. இது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு சில இடத்துல நட்டு வந்து நல்ல ரிசல்ட் இருக்குங்க. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒன்றரை ஏக்கராக வந்து நேற்று நடவு போட்டிருக்கோம் இது ஃபுல்லாக. அதுக்கு முன்னாடி வந்து நான் உங்களுக்கு ரசிகான்னு சொல்லிட்டு ஒரு ரகம் வந்து உங்களுக்கு ஒரு பதிவு போட்டிருப்பேன். அது பார்த்திங்கன்னா இப்போ மேல் கவர் கிராப் கவர் போட்டாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கிராப் கவர் போட்டு இப்போது ஓரளவுக்கு செடி வந்து உள்ளே கொடி ஓட ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ரசிகாங்கிற ரகம். இப்போது நம்ம புதுசாக நட்டிருக்கிறது வந்து பிளாக் சுப்ரீமோங்க. பார்க்கலாம் இது ரெண்டுக்கும் எப்படி டிஃப்ரென்ஸ் வருது, எப்படி காய் வருது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து போடுறேன். இப்போதைக்கு ரசிகா வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொடி ஓட்டம் நல்லா தான் இருக்குது. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் போக போக தான் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த வெயிலோட ரிஃப்ளெக்ஷனுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாள் ஆன கொடிங்க. நன்றி.